புதுக்கோட்டையில் தொடர் கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதுகுறித்து புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக் இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க அசோக்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்ட அளவில் ஆங்காங்கே மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. புதுக்கோட்டை நகரின் பல்வேறு இடங்களில் வீதிகளில் வீடுகளில் வெள்ளம் புகுந்தது. புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு அரங்கில் 3 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் பயிற்சி மேற்கொள்பவர் மாணவ மாணவிகளும் நடைபாதையில் பயணிப்பவர்களும் மிகவும் அவதியுற்று வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் பார்வையிட்டு வருகின்றனர். பெயரளவுக்கு பார்வையிட்டு வருகின்றனர் தவிர சிறப்பான நடவடிக்கைகள் எதுவும் நடைபெற்றதாக தெரியவில்லை. புதுக்கோட்டை பல்லவன்குளம் அருகில் உள்ள ஒரு வழக்கறிஞர் வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்தது. ஆண்டுதோறும் கனமழை பெய்தால் அவர் வீட்டுக்குள் தண்ணீர் புகுவது வாடிக்கையாக உள்ளது. இதற்கு காரணம் மெயின் வீதியில் ஒரு தனியார் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு ஒரு சிறிய அளவில் கட்டடம் கட்டி வைப்பதால் வீதியில் ஓட வேண்டிய தண்ணீர் வழக்கறிஞர் வீட்டுக்குள் புகுந்து இரவு பகலாக தொந்தரவு கொடுக்கிறது. அவரும் நடவடிக்கை எடுக்கக்கோரி பல்வேறு பல்வேறு முறையில் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் செய்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. நகரில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அமைச்சர் ரகுபதி, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் லியாக்கத் அலி மற்றும் நகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள் நகரில் பார்வையிட்டு மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி அசோக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.